பார்க்க தெரியுமா அது?
அவே தெரியாது. நாங்கள் எங்களை பார்த்தோம் 6 அடி கூந்தலே நம்ம மடிச்சு கட்டுறான்னு பாருங்க. அம்மா அம்மா நம்ம முகமுடைய கொஞ்சம் குண்டா கிடக்குமே எங்க வழியான்னு சொல்றாரு.
இதை வச்சு தான் இப்போ இங்கே ஒளிஞ்ச காட்டுறேன்.
அதை நீங்க பாத்துட்டு சமைச்சாப்பட்டா மச்சான் தேவை இல்லையா? அப்பளம் ம் ம்
பார்க்குற எல்லாரும் பாருங்கோ, நாங்கள் சாப்பாடு வைப்போம்.
வாழையில போட்டு சாப்பிட்ற ஒரு தண்ணி சொல்லுங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அம்மம்மா
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை போல் வந்துட்டு இங்கே மணிக்கிறோம்.
உங்களை வாசல்ல வீட்டு பாரு.
எங்கண்ட விராந்த வாசல்லாம் வந்துட்டு நிற்கிறோம். வந்துட்டு யோசிப்பீங்கள், இந்த அம்மம்மா வந்து இங்கே பார்க்கணும், இங்கே பார்த்தா தானே வடிவாமன்னு.
வெயில் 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 வெயில்.
இந்த காலம் கனடாவில் இந்த அக்கா கதைச்சாவில்லோ உங்களுக்கு அவாக்கு என்ன விருப்பமா?
ம் சொக்குல
இந்த சொக்குலா வந்து விருப்பமா? நான் கிள்ளி கிள்ளி குறைய போதான் சொக்கு. உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் ரெண்டு கதைக்கிறாங்க காரணம் பார்த்தா தெரியும். இன்றைக்கு வந்துட்டு வெள்ளிக்கிழமை என்ன, அது வந்துட்டு இன்றைக்கு ஒரு பெரிய வெள்ளின்னு சொல்கிறான்.
இந்த பெரிய வள்ளி
இன்றைக்கு வந்து பெரிய வெள்ளியாம். இப்போ நாங்கள் ஏன் இல்லை இந்த கதைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்குமே வந்துட்டு இன்றைய தினம் எங்கள் வீட்டை வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே சும்மா தெரியாதே தடப்படலாம் வந்து சமைப்பேன் நம்ம.
அங்கே பார்க்க தெரியுமா? அது தெரியாது.
ஓ அவே தெரியாது, நாங்கள் எங்களை பார்ப்போம் அது, ஆனால் நாங்கள் அவையில பார்க்கல அது.
ம்
சரி ஓகே. உண்மைக்கு வந்துட்டு வெள்ளிக்கிழமை சாப்பாடுன்றாலே அம்மா வந்துட்டு வித்தியாசமாக தடப்படலாம் வந்துட்டு செய்வா. அம்மாவுக்கு உண்மையை வந்துட்டு வெள்ளிக்கிழமைன்னா பிடிக்கும். என்ன ஒரு விரத நாள்ண்டா அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மாமே வந்து வித்தியாசமாக வந்துலாம் சமைப்பா. இப்போ அந்த ரீசனில் வந்துட்டு இன்றைக்குமே வந்து நல்ல வெள்ளி என்றபடியாக வந்துட்டு இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக சமையல் செஞ்சுருக்கானே.
பெரிய வள்ளி பெரிய வள்ளி.
ஓ பெரிய வெள்ளி என்றபடியாக இன்றைக்கு வந்துட்டு வித்தியாசமாக அம்மா வந்து சமையல்லாம் செஞ்சு வச்சிருக்கா. அதை தான் வந்துட்டு நீங்களுமே பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்துட்டு இன்றைய நாளில் பொறுத்த மட்டும் மச்சமே வந்து தேவையில்லைன்னு சொல்லலாம் நம்ம அந்த சாப்பாட்டுக்கு. அப்படி வேறு லெவலில் இருக்கும். அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. இன்றைக்கு வந்து நாங்கள் விளக்கு வச்சுட்டு அப்படியே வந்துட்டு சமைச்ச சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டு ஒரு வீடியோ வந்து நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். உண்மைக்கு வந்து பாருங்க, உண்மைக்கு வந்து வேறு லெவலில் இருக்கும். என்ன அவங்க சிரிங்க ஒருக்கா சிரிக்க மாட்டீங்களாமே? சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு உள்ள விளக்கு வச்சு தான் பார்க்கணும். மற்ற வெள்ளனையுமே வந்துட்டு அம்மம்மாக்கள் அந்த குளிக்கிறாங்க முன்னம் அதில் இந்த வெங்காயங்கள்லாம் பட்டி கொண்டு வந்தீங்களாக்கும், தேங்காய் எல்லாம் திருவி அதுவுமே ஒரு சின்ன வீடியோ வந்துட்டு கிளிப் எடுத்து அதையுமே வந்து நான் போடுவோம் பாருங்க. இப்போ நாங்கள் வந்து விளக்கு வைக்க போகிறோம். விளக்கு வச்சுட்டு அப்படியே நான் அம்மா தம்பி அம்மம்மா 4 பேருமே வந்துட்டு இருந்து சாப்பிட போகிறோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. பிடிச்சோ பிடிக்கலையோ சும்மா எங்களுக்கு அனுப்பி பாருங்க. நான் சந்தோஷத்துக்கு என்ன ஏன் கும்பிட்றீங்க?
ஓ அப்படிங்க.
சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்து விளக்கு வச்சுட்டு வீடியோ வந்து எடுக்க போகிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க.
விளக்கவை
வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில்
அதில் கிடக்கிற வெட்பட்டனை கொடுத்தா
நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் விளக்கு வைக்கிறத பார்ப்போம். ஓகே, இங்கே பார்த்தா தெரியும். இன்னைக்கு வந்து நாங்கள் என்ட்ரோ எடுத்துருந்தாங்க. இங்கால அம்மம்மா வந்து பார்த்தா தெரியும். தேங்காய் திருவுறீங்களா என்ன? ஏன் தேங்காய் திருவுறீங்க?
ஆ கறி காய்ச்சி தானே.
கரையாகத்தான்.
இப்போ அம்மாவே நான் வேலை வாங்குறீங்கன்னு கேட்க போயினேன்.
ம்.
ம் அம்மாமே வந்து நீங்கள் வந்து மரக்கறி இப்படின்னு தான் இப்போ வெளுக்கடையிலேயும் தன்னை படுக்கக்கூடாதாம். தாண்டி வெள்ளிக்கிழமை தானே, பெரிய வெள்ளி இல்லை இன்றைக்கு.
ஓ
அப்போ தான் குளிச்சு மொழி போட்டு வேறு வேணாம், பிறகு காட்டட்டான் தன்னை. சரியோ? இப்போ நான் காட்டக்கூடாது அம்மாவை.
ஆ
ஓ அம்மா சொல்லிக்க காட்டக்கூடாது. அப்போ அம்மா தேங்காய் என்ன விலைக்கு வேண்டி நீங்கள்?
இது திருவி திருவி வச்சுட்டு போய் குளிச்சு போட்டு வந்து முழுகி போட்டு வச்சுட்டு போய் முழுகிட்டு வந்து பேண்டான் மேலாம்
என்னண்டு திருவி திருவி போட்டு ஆ ஆ புற நாங்கள் 6 அடி கூந்தலே நம்ம மடிச்சு கட்டுறான்னு பாருங்க அம்மா. இங்கே பாருங்க ஒருக்கா
அப்படித்தான் கிடந்த கூந்தல் இப்ப வேச்சு போக போட்டு அது என்ன?
போட்டு தானே. முதல் நல்ல தலை முடியாம உங்களுக்கு என்னண்ணே அம்மா அம்மம்மாவுக்கு?
என்ன?
அம்மான்றதெல்லாம் முடியப்பன்னு சொல்ல வேணாம்.
ம் இங்கே இங்கே பெயிண்ட் போட்டு போட்டுட்டேனே,
ஆ
எல்லாம் கொட்டுப்பட
பெயிண்ட் போட்டு போட்டு.
அது போந்தாலும் தண்ட காலத்துக்கு போய் கொண்டிருக்குது.
ம் சரி ஓகே. இங்கே பார்த்துட்டு இங்கே வந்துட்டு நாங்கள் வாங்கினேன் மரக்கறி. இந்த வெள்ளிக்கிழமை என்றால வந்துட்டு மரக்கறி தானே. இது வந்துட்டு பைத்தங்க, மற்றது வந்துட்டு தக்காளி பழம். இங்கே பாருங்க தக்காளி பழம், மற்றது வந்து கருவேப்பமில்லை, வெங்காயம்.
ம். கீரை என்னண்டு கீரை?
கீரை.
இங்கே பாருங்க கீரை, மற்றது வந்துட்டு தக்காளி பழம் எல்லாம் பட்டி கொண்டிருக்கிற அம்மா. சோயா மீட்டும் காய்ச்ச போறீங்களே?
ஆ
ஓ பருப்பு.
ஆ சோயா மீட்டு, பருப்பு.
பருப்பு.
மண்டே வாழை இல்லை நல்ல ஒரு சமையலாக தான் இருக்க போது என்ன.
ம்.
இந்த இப்போ பாருங்க உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சமையல். இந்த இது
வாழன்னு சொல்லி கேட்டா வச்சுட்டாங்க.
இல்லை இப்போ நான் சும்மா வெம்பலா கட்டினேன், வேண்டாம்.
ஏ
அம்மா காட்டுல
மற்ற பாருங்க இதுலயுமே வந்துட்டு அந்த கீரை இந்த தண்டு இருக்குது, அதை கொண்டு வச்சோம்னா வளரும் என்ன.
தட்டி போடாதெல்லாம் நீ இது கீரை அது கோழி விடாது.
ஆ ஆ சரி சரி ஓகே. இப்போ நானுமே வந்துட்டு குளிச்சு போடுவாரு, நான் வீடியோ எடுப்போமா.
இப்போ நாங்கள் வந்து
விளக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு நல்ல வடிவான பூவெல்லாம் தம்பி வந்து வாங்கி வந்து பார்த்தீங்களே.
வெங்கம் தப்புவாங்க.
சரியா பெரிய மாட்டோம் வாங்கிக்காங்க. எங்கே ஆஞ்சனி?
பெரிய மாடு.
பெரிய மாட்டேன்
இந்த வாசனை
எதுக்கு அப்படி வைக்கக்கூடாது.
போகணும் வடிவா இருக்கு.
எல்லாருக்கும் ஒவ்வொன்று தான் வைப்போம்.
உங்களை விட்டேன்னா ரொம்ப ஆஞ்சு கொண்டு வந்து வைக்கலாம்.
ஓ இப்போ பூவும் தட்டுப்பாடு.
பையன் வீட்டு உப்பாயம் உண்டாண்டே தினமும் இப்படி எங்களை விட்டு வந்து கேட்டு கேள்வியாக தான் கொண்டு போங்க.
ம் இந்த வந்து வட்ட பூவும் முடியல. அந்த அன்றைக்குமே வந்து கொமாண்ட சொன்னாங்க உனக்கு சரஸ்வதி இல்லை வீட்டை அதுக்கு வாங்கி வைக்க சொல்லி வாங்கி வைப்போம்.
ஆ இருக்கு கீழே.
கீழே இருக்கிறாங்க தெரியாது தானே, கீழே வைக்கிறேன் மேலே வைக்கிறேன்.
நாளைக்கு வாங்கி வச்சா போச்சு.
ம் பண்ணி வாங்க வாரம் கிளினிக் அப்போ அம்மம்மா நைட்டோட கேட்டுச்சு ஃபோன் பண்ணி காலமே.
ம் ம்
இப்போ அம்மம்மாவுக்கு புரண்டி பண்ணி கொடுத்தாச்சு ஒரு வருஷத்துக்கு.
ஓ, ஒரு வருஷம் தானே நீ இடிமிக்க செக்கப் பண்ணுற.
ஒரு வருஷத்தால வந்துட்டு ஃபுல்லாக செக்கப் பண்ணுற அம்மம்மாவுக்கு என்ன அப்போ பெரிய சந்தோஷம் என்ன.
இவன் பார்த்தானே விட்டவ சுகர் தான் நிற்க கவனம் ஆகுதானமா சாப்பிட்டு சோறு சாப்பிட
அது சுவர் நிற்கிறாமன்றே சுவர் குறைக்கிறாக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு கிலோ வாழைப்பழம் சாப்பிட்டு என்ன சாப்பிடக்கூடாதுன்னு சாப்பிடக்கூடாது தானே சும்மா.
மாவு குடிக்கிற இல்லை, வாழைப்பழத்தையும் தின்னக்கூடாது, அதை தின்னக்கூடாது.
சரி என்ன
என்ன கதை?
சாம்பார்
வாசனை. ம் தந்திரமே.
ரெண்டையும் சேர்த்து கொளுத்தி கொடுத்துருக்கு.
ம் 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 கொஞ்சம்.
இதை வச்சுட்டோங்க.
ம்
சரி ஓகே. நாங்கள் இப்போ வந்துட்டு விளக்கு போன முறையுமே வந்து காட்டிட்டு வந்தானே நான்.
ம்
ஆனால் அம்மா அடிக்கடி அங்கே நிற்கிறான் கூட பிடிக்குமாமே.
அதான் உங்க பாம்பு பண்ணா பாப்பு
அன்றைக்கு நானும் மத்தியானம் காய்ச்சி கொண்டிருக்க காலையில் வந்து நான் வா.
கண்ணும் தெரியாது. அங்கே கண்டு கால வச்சுருவோம். குடுக்கணும்.
ஓகே இங்கே பாருங்க சாய் வாசம் வைப்போம். ஆனால் நல்ல வாசமான சாம்பார்.
இப்படி திரும்பி திரும்பி.
இப்படியா அவையில பார்க்க தான் வைக்கும்.
ஆ, அது வரதானே வச்சுக்கிறாங்க. பஞ்சாம்பரம்
பெரிய வள்ளி என்ன என்ன?
அது இது
ரைட். சந்தனம் வைக்கிறாங்க அப்படிமா இதானே அடுத்து இருக்கீங்களா?
தண்ணி. ஓ,
சந்தனம். ஆமாம், எனக்கு சின்ன பொட்டு வச்சுக்கோங்க சந்தனத்துல. சின்ன
சந்தனம் பூசுங்கோ.
இப்படி
என்ன
சோ
உங்களை வைக்கல, இப்போ உங்க பெரிய பொட்டு வச்சு விடுங்க சந்தன பொட்டு.
ஏ நான் வச்சு ஆ உனக்கு
ரைட். ஆமா வேற தள்ளுறா.
உடனே
ரைட்,
கட்டியோ
அது சரி.
வடிவன வடிவன எப்பவும் வடிவுதான்.
சரி ஓகே, எங்களை பார்த்து அம்மா அம்மையை வந்துட்டு வந்துட்டா. இப்போ நாங்கள் வந்துட்டு வெளியால் போய் சாப்பிட போகிறோமே. என்னம்மா இங்கே பாருங்க, அம்மாக்களும் வந்துட்டோமே என்ன.
ம்
ஆமாம், இப்போ நாங்கள் விளக்கெல்லாம் வச்சுட்டோமே என்ன. நல்ல வடிவா திருநூறு சந்தனம் எல்லாம் வச்சு வடிவா கிடக்கல.
ஓ
எங்க அம்மா முகம் கொஞ்சம் குண்டா கிடக்குமே எங்க இல்லையே. சரி ஓகே, இப்போ அம்மா அம்மா வந்து சாப்பாடெல்லாம் போட போயிட்டா சாப்பாடெல்லாம் போட்டு நாங்கள் வாழையில இப்போ நாங்கள் வந்துட்டு விளக்கெல்லாம் வச்சு மற்ற காலம் உடனே வந்துட்டு அம்மாக்கெல்லாம் சமைச்சு இப்போ தான் நம்ம படமெல்லாம் கும்பிட்டு போட வந்து நிற்கிறீங்களா என்ன?
ம் ம்
சாமி படமெல்லாம் கும்பிட்டு இன்றைக்கு என்ன வள்ளி?
என்ன வழி
இன்றைக்கு பெரிய பள்ளி
அன்றைக்கு வந்து பெரிய வள்ளின்னு சொல்றது அதை நீங்க பாக்குறது
இதை வச்சுதான் கொஞ்சம் ஒழுங்கா காட்டுறேன். இப்படியே பார்க்க வாழ போ.
உதால தெரியுமே. சரி, அப்போ இன்றைக்கு 4 பேர் எங்களை விட 4 பேருமே வந்துட்டு அப்படியே இருக்கிறோம். 4 வாழையில போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் 4 பேருமே வந்து சேர்ந்து சாப்பிட போகிறோம். உண்மைக்கு வந்துட்டு சமைச்ச சாப்பாடு எல்லாமே வந்துட்டு பார்த்தா வேற லெவலில் இருக்கும். அப்படி அம்மா தான் வந்து ஓ அம்மா சமைச்சு வச்சுக்கா வேற லெவலில் கிடக்கு பார்க்கவே.
அப்படித்தான் சமைக்கிறது.
தம்பிக்கு தான் கொஞ்சம் வந்து காய்ச்சல் பிளானாக கிடக்கு என்ன, அதெல்லாம் வந்து கொஞ்சம் சோகமாக இருக்கு. நான் அதுதான் சொன்னேன் தனியாக இருக்க சொல்லி.
காய்ச்சல் மாறிட்டுது மாறிட்டு.
ஆ சொல்ற போட
ஓ வாழையில கழுவி போட்டு கொஞ்சம் வச்சு கிடக்கு பாருங்க. கிட்ட கொண்டு வந்து பார்த்து சாப்பிட காட்டி போட்டு நாங்கள் போடுவோம் என்ன. வாங்க போதும். இங்கே அப்படியே ஒரு சாப்பாடை பாருங்க. புத்தசி சோறு, மற்ற வந்துட்டு பைத்தங்க, இங்கால பார்த்தா தெரியும் கீரை. இங்கே பாரு கீரை, மற்ற இது என்ன கறி அம்மா?
தக்காளி பழ குழம்பு, சோயா பருப்பு, சோயா மீட்டு இங்கே வேண்டாம்.
தக்காளி பழ குழம்பு, இது பருப்பு, அது சோயா மீட்டு பிரட்டல், இது என்னடா வெங்காய சம்பல், இது வந்துட்டு அப்பளம் மிளகாய் பொரியல்.
வெங்காய சம்பல்.
இவ்வளோ அந்த வந்து நாங்கள் சமைச்ச சாப்பாடு என்ன உண்மைக்கு வந்துட்டு ஓ வேறு லெவலில் வந்து சாப்பாடு.
இந்த அவ்வளோ அவ்வளவு கொண்டு வைக்கும்.
இப்போ நாங்கள் போட்டு சாப்பிடுவோமே.
ம்
ம்
ஓகே போடுங்க மிளகாய். எனக்கு ஒரு கோப்பு கூட காணுமே பார்த்தீங்களா என்ன பக்கண்டு நான் அப்படிங்கிற போடுறேன் நாங்கள்.
எனக்கு தான் முன்னு போட்டு கிடக்கு. ம்
ம்
கணக்காக கொட்டக்கூடாது, கொஞ்சமாக போடணும்.
ஆனால் சோறு வந்து கையாலாம் போடுறது,
ஏன்
ஆ போடுங்க.
கையாலாம் போடுறேன், கையாலாம் போடுறேன், கையாலாம் போடுறேன்.
அவ கையால போட கையெல்லாம் போடுற பின்ன.
நீங்கள் என்ன சொல்றீங்க?
ஆ
கையாலாம் குடிச்சு போடுறேன்.
இஞ்சால போட்டு சின்ன அளவுக்கு இஞ்சால போடு, இஞ்சால போடு.
தம்பி இருந்தாரு சாப்பாடு. ம் சரி காணும் மாமாவுக்கு நோ பண்ணுறீங்க பக்கண்டு.
ஆ போட்டு போ, சாப்பிடலாம் அதானே வேண்டும்.
இந்தா உண்மை வந்துட்டு இப்படி சமைச்சா சாப்பாட்டா மச்சான் தேவை இல்லையா?
ம் காணும் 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 அறுநூறு காணும்.
காணுமே கொஞ்சம் போட. ரைட், இப்போ எனக்குமே வந்து சாப்பாடு போட்டாச்சு. கடைசியில் நாங்கள் சாப்பாடெல்லாம் போட்டுட்டு கறியெல்லாம் காட்டுவேன். எப்படி நான் தான் இந்த கறி மாறுறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் கறியாக விடணும்.
பருப்பு
அப்படி இப்போ விடக்கூடாது.
கொஞ்சம்
சைட் சைட்டாக விடணும்.
இது பண்டி சமைச்ச கறிமே கிடையாது. பருப்பு கறி மணியா கிடக்க.
இந்த எப்பங்கறி
சைட்டு சைட்டாக விடணும் சொட்டு சொட்ட. கூட்டிட்டு இருக்கிறது ஆ
அச்சா பிள்ளை இல்லை.
எப்ப
தங்கத்தில்
தம்பிக்கு தொட்டு
கொஞ்சம் விட. எங்கள் அம்மா ஏன் நம்ம சாப்பிட மாட்டாங்க.
சரி கீரை வேணும் மேலுக்கு கீரை தான் போடுறேன்.
ஆ ம் இந்த சாப்பிடவே இல்லை தானே இது என்ன
ஆ
நான் கொஞ்சம் முண்டைக்கு சாப்பிடுவேன். வீடியோ இல்லை உண்டைக்கு. அப்போ நான் கொஞ்சம் அளவா சாப்பிடுவேன் தெரியுமே.
இல்லை கீரை சாப்பிடல.
அம்மாவுக்கும் கீரைன்னா சரியா விருப்பம் என்ன.
இன்னும் முட்டி அப்பளம்.
ஆனால் அம்மா உண்மைக்கு உங்களுக்கு மரக்கறி மச்சத்தை விட மரக்கறியும் பிடிக்குமே. நானு
அம்மாவுக்கு கீரை போடுறது
அம்மா வேணுமா கீரை?
கறி ஆ
தம்பிக்கு கேட்கிறேன் நான்
தவிக்க வேண்டாம்
வேண்டாம்.
கீழே பருப்பு
வேண்டாம் வேண்டாம்.
சரி, அவனுக்கு கூட கேட்டும்பா.
சம்பல்
இதை போடுவோம் கறி. இது என்னம்மா? பைத்தங்காயும்
எப்ப நான் கொண்டு இப்படி அள்ளி கொடுக்குறான்.
பிள்ளாக்கட்டையும் அள்ளி போட போறான் பார்ப்போம்.
பைத்தங்காயும் பிளாக்கொட்டையும்.
கொஞ்சமா போடு, எனக்கும் எல்லா கறி முறையை பற்றி கொஞ்சமா போடு.
காணும்.
காணும் அம்மாவுக்கு
அம்மா தான் மறக்கணும் அடிக்கடி.
தம்பிக்கு வேண்டாம்,
தம்பி வேண்டாமே.
தம்பிக்கு சுயமிட்டு
சோயா மீட். இது என்ன கறி?
இது தக்காளி பழ குழம்பு.
ஆ, தக்காளி பழ குழம்பும் வந்துட்டேன்.
அள்ளி ஊத்த போறான்.
இது இது எனக்கு வேண்டாம். இங்கு இல்லை குரு காணும் காணும்.
காணும். சாப்பிட நேரம் கொஞ்சம் தக்காளி பழ குழம்பு நடுவில் விடுவோம். அப்போ தான் கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருக்கும். தக்காளி பழம் வேணும் அம்மாவுக்கு.
காணும். கறி தள்ளி கிள்ளி விடவ நல்ல
ம்
சொட்டு சொட்டா போடும்.
எனக்கும் சுயமிட்டு எனக்கு வேண்டாம்.
தென்னக்க கறி சாப்பிட.
காணுமே.
ஆ காணும்.
என்ன காணும் நீங்கள் பார்க்கணும்.
ஓ தம்பிக்கு
தம்பி தான் பிடிக்குமே சோயா மீட் கறி.
ஓ
இப்படி பாருங்க.
ம் எனக்கும் சுயமிட்டு சொத்து
நீ சோறு கிடையாது, நாங்கள்
காரணம்.
எனக்கு இப்போ சாப்பிடக்கூடாது, காட்டணும் உறவுகளுக்கு.
சாப்பிட்டு விடுவோம். நான் சாப்பிடுவோம். அதை பார்க்கட்டேன்.
சரி காணும்.
வெங்காய சம்பல் போடுறது
அங்கே வை கரண்டி கிடக்காது, அது கையில் வை போட்டு அந்த கறி அங்காளது போயம்மா.
ஓ
எனக்கு சம்பல் வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
நீங்களாம் செஞ்சுருக்கீங்க. அப்புறம் உங்களுக்கு சம்பல் பண்ணுறாங்க. அம்மாவுக்கு சம்பல், தம்பிக்கு.
தம்பி சம்பல் பிடிக்கும்.
ம் சரி, ஓகே. இப்போ வந்து சாப்பாடு போட்டாச்சு.
அப்பளம்
மிளகாய் எனக்கு ரெண்டு மிளகாய்.
கொம்மா கம்பளம் போடும். எனக்கு மிளகாய் போடும்.
ஓ, கரண்டி தலைப்பேரம் குடிச்சு.
எனக்கு அப்பளம்
சாப்பிடட்டும். ம்
ஆமாம்மா,
என்ன ரெண்டு வயசுக்கு தள்ளி போடுறான்.
ரைட்,
வெள்ளிக்கிழமையில காய்ச்சினா கறி வருவோம். இதான்
நல்லா இருக்குமா? இங்கே அப்படியே வந்துட்டு எங்களை சாப்பாடு வந்து காட்டுவோம். என்ன சாப்பாடு மட்டும் காட்டேன், நீட்டாக காட்டு, அப்படி வழியாக காட்டேன்.
பாத்தீங்க?
இங்கே வாங்க, சாப்பாடெல்லாம் வேறு லெவலுக்கு. அப்படி அம்மாவுக்கும் பாருங்க, இஞ்சால மணியாக தான் கிடக்கு சாப்பாடு. என்ன அப்படி இங்கே வாங்க, அம்மம்மான்னு சாப்பாடு. அம்மம்மா என்ன சாப்பிட்றான்னு பாருங்க. அப்படியே அள்ளி அள்ளி.
சரி.
சரி, நாங்கள் சாப்பிடுவோம். நம்ம உண்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு எங்கள்ட சாப்பாடு எப்படிங்கன்னு மறக்காம கொமெண்ட்ல எல்லாருமே சொல்லணும்.
ம் இது இந்த அதை சாப்பிட்டு பார்த்துட்டு
இல்லாட்டி இன்றைக்கு அம்மா அழுவா. எது சோயா மீன் கறியை சாப்பிடுவோம் என்ன?
ம்
ஏதோ
என்ன சங்கரி அப்படி
பாருங்கண்ணே.
ஏதோ வித்தியாசமாக செஞ்சிருக்கா, அது மட்டும் தெரியும்.
முழுசா காய்ச்சும் அல்ல.
ஏன் முழுசா பாருங்க.
உண்மைக்கு வந்து அன்றைக்கு முக்கம் கேட்டு வச்சு நம்ம அந்த சோயா மீன் கறியக்கா பிரட்டல் கறின்னு செஞ்சு காட்ட சொல்லி, இது காட்டினா செஞ்சு காட்ட சொல்லி செஞ்சு காட்டுவோம் ஒரு நாள்.
அதை காட்டேன். செஞ்சு காட்டுவோமா?
ம்
கிலோமீட்டர் கறின்னு சொல்லவே இல்லை.
சும்மா
அப்பளம்
பப்படம் எப்படி செய்யாமல் இருக்கிறது பற்றி சொல்லவே இல்லை. அப்பளத்தை கொடுத்து சாப்பிடுவேன்.
வேறு லெவலாக கிடக்கு சாரியா.
அது ரகசியம் சொல்லுங்க.
ஆ இங்கே பருப்பு குழச்சி போட்டு சாப்பிட ஐயோ என்ன சொல்லுங்க. வெங்காய சம்பல். ம் இன்னும் பள்ளிக்கெல்லாம் காய்கறி தான் பிடிச்சா நல்லா இருக்கும்.
அவளுக்கு வேண்டாம் அவளை நான் கேட்க.
நீங்கள் சாப்பிடாதீங்க வந்துட்டு எங்கேயும் பார்த்துக்கோ.
அதை நினைக்குது.
தண்ணியை குடி. ம்.
நான் எனக்கு எடுத்து தர போகிறேன்.
அப்படியே நீங்க ரெண்டு பேரும் பேச நல்லா என்ன வந்து உப்பு,
ம் அப்புறம் தான் நல்லா இருக்கு.
அப்புறம் தான் உப்பு.
ம் ஓகே, உண்மைக்கு வந்துட்டு தம்பி தான் கொஞ்சம் 7ஆம் கண்டு போயிட்டான். அப்போ
சாப்பாடும் வச்சுட்டு
ஓ சாப்பிடு.
நாங்கள் சாப்பிடுவோம். நம்ம அப்படி சாப்பாடு எனக்கு ஒரு வேறாங்க ஒன்று ஒன்று சாப்பாடு ஒன்று ஒன்று கொஞ்சமா கரும்புல வேணும்.
ஆ கறிமிளகாய்
பார்த்தீங்க நீங்கள் என்ன எழுப்புற அப்படி சாப்பாடு இருந்து தாங்க கொஞ்சம். ம் பாபு.
களிமிளகா வேப்ப போட்டு குழம்பு வைக்கணும், தக்காளி பழத்தோட வைக்கணும், நல்லா இருக்கும்.
ம் ம் ஆனால் இது வித்தியாசம் இல்லை. அம்மா சாப்பாடு சாப்பாடு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
சன்னதியில் சாப்பிடுமா? அப்போ சன்னதியில்.
அங்கே
அப்ப இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே சன்னதி என்று நினைச்ச அம்மா
ஆடையா
ம்.
சன்னதியில என்ன தானே சமைக்கிறேன்.
இன்றைக்கு அம்மா வெள்ளிக்கிழமை தான் வந்து இவ்வளோ கரை காட்டுங்க.
இல்லாட்ட மற்ற நாளையிலே நான் காய்ச்சுவேன்,
3
அதான்
கீரை பருப்பு காய்ச்சுவேன்.
4 5 6.
அதுவும் நான் சொல்லி விட்டேன் பக்கம் நம்ம அம்மா நான் வீடியோ எடுக்க போகிறேன் சாப்பிட்றது என்று. அம்மா சொன்னாடி ஒன்று மாசப்படாத சமையல் ஒன்றும் பாருங்க. அதேமாதிரி சமைச்சு விட்டா பார்த்தீங்க.
மிளகாய் சாப்பிட்றேன். மிளகாய் வச்சுட்டு பார்த்து வந்துடுவேன்.
அப்பளம் உப்படா
இந்த அவ்வளோ.
வேண்டாம்,
ம்.
ரொம்ப நம்ம வாழையை போட்டு சாப்பிட்ற ஒரு தண்ணி சுகம் தானே.
சொடி விடுவோம்.
எப்படி
சொடி
அந்த ஜம்போட எடுத்து விடு.
அதான் பூசணிக்காய் ஆச்சேங்க.
சோயாபீன் கறி நம்மளை டேஸ்டாக இருக்குது. ஆமாம், இது எப்படி இருக்குது?
காய்ச்சினபடியே டேஸ்டாக இருக்காக்கும்.
உண்மைக்குமே
ஆனாலும் இந்த வக்கைக்கு சாப்பிடல.
மிளகாய் எல்லாம் எனக்கு இன்னும் ஒரு உரைக்கல. இந்த வெள்ளிக்கிழமையோட என்ன ஒரு உரைக்காதான்.
இன்றைக்கு பார்க்குற உறவுகளுக்கு நிறைய பேருக்கு நம்ம மரக்கறி சமைக்கிற பிடிக்கும்.
ம் ஓ
வந்தால் இதே மாதிரி வாங்குவோம், நான் சமைச்சு சாப்பாடு தர எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ம் ம்
பார்க்குற எல்லாரும் பாருங்கோ, நாங்கள் சாப்பாடு வைப்போம்.
ஓ
சமைச்சு போட்டு சாப்பாடு தருவோம். மரக்கறி இதே மாதிரி எங்களோட இருந்து சாப்பிட்டு போட்டுமே.
நம்ம இதை எதிர்பார்க்காம எடுத்த ஒரு பேர் தானே வெள்ளிக்கிழமை.
ம்.
உண்மைக்குமே நல்லா கவுது வந்து உங்கள் வாயை பார்த்து தெரியும் நாங்கள் சாப்பிட்டுருக்கோம் ஏதோ செய்யுது.
எனக்கு மச்சத்தை விட மரக்கறி சமைக்கிறாம இருப்போம்.
ம் இது மச்சம் மச்சத்தை விட வரல அவ்வளோ. ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ வந்து எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.
அதிலே பேர் பண்ணா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து முடிச்சுக்கொள்ளும். பாய் காட்டிடுவோம்மா. பாய்.